THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் திரை விமர்சனத்தில் பார்க்க போகின்ற படம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா விடாமுயற்சி. வாங்க பார்க்கலாம். விடாமுயற்சி, அஜித்குமாரினுடைய விடாமுயற்சி இந்த படம் வெளியாகி இருப்பது. இதை வந்து லைக்கா புரொடக்ஷன்ஸ் மூலமாக சுபாஸ்கரன் அவர்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசை அனிருத். இந்த படத்தை வந்து மகிழ் திருமேனி அவர்கள் இயக்கியிருக்கிறாங்க. அஜித்குமாருக்கு ஜோடியாக த்ரிஷா நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ரெஜினா, அவங்களுக்கு அவங்களோட சேர்ந்து அர்ஜுன், ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதைக்களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அருமையான ஒரு குடும்ப கதை. கணவன் மனைவி பிரியிறாங்க, பிரிஞ்சவங்க கடைசியில் ஒன்று சேர்றாங்க. இதுதான் இந்த கதையோட கான்செப்ட். இதை எந்த அளவுக்கு சொல்லணுமோ அந்த அளவுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் இவங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு நெடுஞ்சாலையில் இந்த படத்தை முழுசாக எடுத்திருக்கிறாங்க. பலவிதமான திருப்பு முனைகளோடு இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா த்ரிஷாவும் அஜித்குமாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. த்ரிஷா என்ன சொல்கிறாங்க, நம்ம கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆச்சு, இதுக்கு மேலே உங்களோட வாழ்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை, அதனால் நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வேணாம், நீ என் கூட இரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு அஜித். அதை அவங்க கேட்கல. சரி போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், உன்னை நானே கொண்டு போய் உங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு இவங்க ஒத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து காரில் கிளம்புறாங்க. போகிற வழியில் இவங்களுடைய ஃப்ளாஷ்பேக் சின்ன சின்னதாக காட்டுறாங்க. அந்த சின்ன சின்னதாக காட்டுற அந்த ஃப்ளாஷ்பேக்கில் அஜித் ரொம்ப க்யூட்டாக இருக்கார், ரொம்ப அழகாக இருக்கார். இத்தனை வயசுக்கு மேலே இவ்வளோ இளமையாக காட்ட முடியும் அப்படிங்கிறத நல்லா காமிச்சிருக்கிறாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் த்ரிஷாவும் இவ்வளோ சின்ன பொண்ணாக தெரிகிறாங்க, நல்லா அழகாக இருக்கிறாங்க. அவங்களுடைய நடிப்பு சிறப்பாக இருக்குது. அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் காமிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு டீம் ஒன்று அவங்களோட தகராறு பண்ண ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா அர்ஜுனும் ரஜினாவும் அங்கே வராங்க. ஒரு பெட்ரோல் பங்க்கில் த்ரிஷாவை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா த்ரிஷாவை அர்ஜுனும் ரெஜினாவும் கடத்திடுறாங்க. இது ரொம்ப நட்பு ரீதியாக பழகியே கடத்துகிறாங்க. இது அஜித்துக்கு தெரியாமல் போயிடுது. ஆனால் மனைவியை காணும் தேட ஆரம்பிக்கிறாரு. தேட ஆரம்பிக்கும் போது தான் விஷயங்கள் ஒவ்வொன்றா தெரிய வருது. அவங்ககிட்ட தகராறு பண்ண அந்த டீம், ரவுடி டீமும் சரி, அர்ஜுனும் சரி, ரெஜினாவும் சரி, எல்லாருமே கள்ளக்கடத்தல் பண்ணவங்க, ஆளுங்களை மடக்கி தூக்கி போயிட்டு அவங்கள வச்சு பணம் பறிக்கிறவங்க அப்படின்னு தான். ரெஜினாவும் அர்ஜுனும் யாருனாக்கா ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு சைக்கோங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. தப்பிச்சு வந்துட்டு நெடுஞ்சாலையில் பயணம் பண்ணக்கூடிய ஆட்களுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து மடக்கி அவங்கக்கிட்ட இருந்த பணத்தை பிடுங்கிறது தான் இவங்களுடைய வேலை. அதில் அஜித்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய ஒய்ஃபை கடத்துறதுக்கு பக்காவாக பிளான் பண்ணி நட்பு ரீதியாக பழகி அழகாக கடத்திடுறாங்க. பணத்தை கேட்குறாங்க. அஜித்து மனைவியை எப்படியும் காப்பாற்றியே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் என்ன பண்ணுறாரு, அவருக்கு அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டு அவர்கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த பணத்தையும் எடுத்து கொடுத்துட்றாரு. பணத்தை வாங்கினவனுங்க பொண்டாட்டியை காட்டுறானாக்கா காட்ட மாட்டானுங்க. ஏன்னா அவள் செத்துட்டான்ற மாதிரி பேசுவானுங்க. இவருக்கு ரொம்ப கோபம் அதிகமாகிடும். அப்புறம் தான் மொத்த பேரையும் அடிக்க ஆரம்பிப்பார். கடைசியில் பொண்டாட்டியை காப்பாற்றிடுவார். காப்பாற்றிட்டு வீட்டில் எடுத்து போய் விடும்போது அந்த பொண்டாட்டி கேட்பாங்க, த்ரிஷா கேட்பாங்க, நான் உன்னை விட்டு போயிடுறேன்னு தானே சொன்னேன், ஆனாலும் நீ என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறியே, உன்னுடைய பாசத்தை நான் புரிஞ்சிக்காமே விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு திருந்துறாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. இதுதான் கதையோட கான்செப்ட். இதில் அஜித்தும் த்ரிஷாவும் ரெஜினாவும் அர்ஜுனும் நன்றாக நடித்திருக்கின்றார்கள். அனிருத் இசை நன்றாக பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு குடும்ப கதை. இதை கொண்டு போய் வெளிநாட்டில் எடுத்திருக்காங்க. இங்கேயே எடுத்திருக்கலாம், என்னமோ வெளிநாட்டில் போய் எடுக்கணும்னு எடுத்து படத்தை நல்லபடியாக கொடுக்கணும்னு கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் படம் நிறைய இடங்களில் சோர்வாக போய்கிட்டு இருக்குது, ரொம்ப லேகிங் ஆகுது. அதனால் படம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரியே ஜனங்களுக்கு தெரியுதா, அது ஒரு பெரிய மைனஸ் மாதிரி இருக்குது. இருந்தாலும் படம் பார்ப்பதற்கு நல்லா இருக்குது. எல்லோரும் தேட்டருக்கு போங்க, படத்தை பாருங்கள், ஆதரவு தெரிவிங்க, படத்தை வெற்றி பெற செய்யுங்க. நன்றி, வணக்கம்.